Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஆஹ் கிட்டத்தட்ட நான் பேசி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ஆஹ் ஆஹ் ஏன்னா வந்து கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு, ஒரு ஸ்மால் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஸோ அதனால வந்து ஒரு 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 மாதம் சென்னைக்கு வந்து கொஞ்சம் ஃபிசியோதெரப்பிலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசித்தேன். அதே மாதிரி சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து ஒரு மாதம் இருந்தேன், physiotherapy எடுத்தேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணேன், அப்பா அம்மாவோட இருந்தேன். ஸோ இப்படி டைம் பல விதமாக போச்சு. அந்த நேரத்தில் தான் வந்து நம்மளோட அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக இணைந்தது. ஸோ ஸோ எதை பற்றியும் நம்ம கருத்து சொல்லாமல் எந்த ஒரு இன்டர்வியூவும் பண்ணாமல் ஒரு ஓரமாக தான் ஒதுங்கி இருந்தோம். பட் இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இந்த சமயத்தில் ஒரு விஷயம் பேச வேண்டியதாக இருந்துச்சு. அதாவது வந்து இந்த tasmac ஊழல், tasmac ஊழல் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இடி வந்து டா உதயநிதி ஸ்டாலினோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகாஷ், அதுக்கப்புறம் ரித்தீஷ், இது மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்கிறதா அப்படின்றத வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆராயலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஃப்ரம் my experiences இல்லையா, கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு மக்களுக்கு தெரிவிக்கணும். நான் இங்கே யூஎஸ்க்கு வந்துட்டேன், தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் எப்பயுமே tasmac பற்றி பேசிட்டு தான் இருப்பேன். ஏன்னா வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் செவனும் வந்து சரக்கு கிடைக்குது, இது ரொம்ப தப்பு. தமிழ்நாடு மக்களை வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்றது, ஒரு அடிமையே ஆக்கிட்டாங்க அப்படின்றதுல வந்து எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தமிழ்நாடு மக்கள் இப்போ யாருமே வந்து எங்கேயாவது கடனை வாங்கியாவது, கடன் உடனே வாங்கியாவது, தாலியை அறுத்தாவது நம்ம வந்து எப்படியாவது வந்து குடிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நான் வந்து கண்கூடா பார்த்தேன். அதை தான் இவ்வளோ நாளாக பேசிட்டு இருந்தேன். பட் இப்போ ஒரு லெவல் தாண்டி இன்னைக்கு வந்து tasmac ஊழல் வந்து எந்த அளவுக்கு ஒரு அது வந்து ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு அரசியல்வாதிகளுக்கு. ஏன்னா பணம் வந்து எக்கச்சக்கமா வருதுங்க, எக்கச்சக்கமா வருது அந்த டாஸ்மாக்னால. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா காத்தால ஆறு மணிக்கு போனாலும் கிடைக்குது, நைட்டு பத்து மணிக்கு மேல போனாலும் கிடைக்குது சரக்கு. அப்போ அந்த சரக்கு வந்து tasmac கடையிலேருந்து வரதில்லை, டாஸ்மாக்லேருந்து வெளியேந்து தான் வருது. வெளியிலேருந்து வருது அப்படின்னா டைரக்டா டிஸ்டிலரியிலேருந்து tasmac கடைக்கு வந்தாலுமே அதை சில பாட்டில்களை எடுத்து ஓரமாக ஒதுக்கி வச்சிடுறாங்க, இந்த மாதிரி வந்து பிளாக்ல கொடுக்கறதுக்கு. ஸோ இது வந்து சிஸ்டம்குள்ளேயே வருதில்லை. நீங்க tasmac வழியா கொடுத்தா தானே உங்களுக்கு வந்து அது சிஸ்டம்குள்ள போகும். இது சிஸ்டம்குள்ளேயே வராம இது தனியா எடுத்து வெளியே வச்சுறாங்க. அதே மாதிரி சென்னையில நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து விசாரிச்ச வரைக்கும் டெண்டர் எங்கேயுமே கொடுக்கல. tasmac பாருக்குன்னு பாருக்கு அதான் பாருக்கு டெண்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு tasmac கடை இருக்கு, tasmac பக்கத்துல கடை பக்கத்துல பார் இருக்கும் இல்லையா, அந்த பார் யாரோட பாரோட உரிமையாளர் யாரு அப்படின்றதுக்கு வந்து ஒரு டெண்டர் வந்து இஷ்யூ பண்ணி அந்த ஒரு ஆள் வந்து பிட் பண்ணி நான் அந்த வந்து அந்த டெண்டர் எடுப்பாங்க. இல்லை நான் இந்த இந்த கடைக்கு நான் தான் ஓனர், இந்த கடையில வந்து அதுக்குன்ட்டு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு கப்பம் கட்டி அவங்க வந்து டெண்டர் எடுப்பாங்க. இப்போ டெண்டரே கொடுக்கறது இல்லை, ஆனால் இன்னும் வந்து பார் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படின்னா அந்த டெண்டரை யார் நடத்துறது அப்படின்னு வந்து நம்ம வந்து அது வந்து கரூர் கேங் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சரி, அந்த கரூர் கேங்கை விட்டுடுங்க, அவங்க வந்து பாரை நடத்துறாங்க. சரி, மக்கள் எங்கேயோ ஒரு இடத்த குடிக்கணும், ஸோ அதனால குடிக்கிறதுக்கு பார் நடக்குது. ஆனா காத்தால ஆறு மணிக்கு வர சரக்கு வந்து tasmac கடையிலேருந்து வரதில்லை. அந்த டெண்டருக்குன்னு ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த பார் இருக்கு இல்லையா, அந்த பார்லேருந்து தான் வருது. அதே மாதிரி பதினோரு மணிக்கு நீங்க வந்து உள்ள நீங்க வந்து போனாலும் எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த உள்ளேருந்து தான் வருது. அவங்க உள்ளேருந்து தான் வச்சிருக்காங்க, tasmac கடைக்குள்ள போறதில்லை. அதே மாதிரி சில சமயங்கள்ல, நான் சொல்றது சில சமயங்கள்ல நைட்டு ஒரு ஒன்பது ஒன்பது மணிக்கு மேல, ஒன்பது மணி ஒன்பதரை மணி பக்கத்துல நீங்க வந்து லாஸ்டா நீங்க வாங்குற சரக்கு நீங்க வாங்குறதா இருந்தால் அதுவும் வந்து tasmac கடைக்கு உள்ள போய் வாங்குறது இல்லை, அவங்க வந்து இவங்க இங்கே இருந்தே தான் கொண்டு வராங்க. ஸோ அப்படின்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஏன்னா நீங்க பார்ல உட்காந்து இருக்கும்போது தான் அந்த பார்ல இருந்து ஒரு பையன் வருவான். அந்த பையன் கிட்ட தான் நீங்க காசு கொடுத்து, தம்பி எனக்கு ஒரு குவார்டர் வேணும், ஒரு ஆஃப் வேணும், இல்லை ஒரு ஃபுல்லு வேணும்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த பையன் என்ன பண்றான், அவன் tasmac கடைக்கு உள்ள போறானா இல்லாட்டினா இங்கேருந்து லோக்கல்ல இருந்து வச்சிருக்கானா நமக்கு எப்படி தெரியும்? அதுதான் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னார் அப்படின்னா, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி வரைக்கும், இந்த முப்பதாயிரம் கோடி வரைக்கும் இருக்கிற இந்த பணம் வந்து சிஸ்டம்குள்ளேயே வரல. சிஸ்டம்குள்ள வரல அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, tasmac வழியா நீங்க வாங்கினாதான் அது வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும். பாதி நேரம் டிஸ்டிலரிலேருந்து டைரக்டா இல்லை வந்துடுது, டைரக்டா இங்க வந்து பா ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து அது வந்து இவங்களே வந்து எடுத்து வித்துக்கிறாங்க. அப்படின்னா சிஸ்டம்குள்ள வராம இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு பிளாக் மணியா வருது. ஸோ இந்த பணத்தை நீங்க வந்து எப்படி வந்து செலவு பண்ணுவீங்க அப்படின்னு வந்து நீங்க பாத்தீங்கன்னா, முக்கியமா தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து எங்கெல்லாம் வந்து செலவிடப்படுது அப்படின்னா நீங்க வந்து பார்க்கலாம் கன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்ல நீங்க வந்து வரவு செலவு வந்து நீங்க எப்படி வேணாலும் காட்டலாம், அதுதான் வந்து பியூட்டியே. ஸோ அதனால வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க கிட்ட இந்த லேண்டை வந்து இந்த காசு கொண்டு வந்து போய் கொடுத்துடுறது, அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணி இவங்க பினாமியா இருந்துக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து கணக்கே காட்ட முடியாத ஒரு இது வந்து என்னன்னா சினிமா தொழில். சினிமால வந்து நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு படம் எடுத்து இப்ப லேட்டஸ்டா வந்த ஒரு சந்தானம் படம், எனக்கு அப்படிதான் தோணுச்சு, சந்தானம் படம் அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சந்தானம் படம் வந்து ஓடிச்சா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அதே வந்து நீங்க வந்து இல்ல பயங்கரமா ஓடிச்சு அப்படின்னு சொல்லி நீங்க நூறு கோடி ரூபாய் அப்படி ஓ நூறு கோடி ரூபாய் ஓடவே இல்லை, ஒரு படத்துக்கு நீங்க பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க, ஆனா நூறு கோடி ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு லாபம் வந்துருச்சு அப்படின்னு காட்டி அந்த தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு நீங்க வந்து டேக்ஸை கட்டிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு இல்லை, உங்களுக்கு ஒயிட் ஆயிடுது இல்லை. இப்படி வர பணம் வந்து இதுக்குள்ள வந்து சினிமா துறைக்குள்ள வந்து இப்படி வந்து ஒயிட் ஆயிடுது. அதே மாதிரி வந்து இப்படி வர பணம் பிளாக் மணி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல போய் அதுலேருந்து வர நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் வித்தோன்னு காமிச்சு அதுலேருந்து வந்து ஒரு லாபத்தை எடுத்துக்கிறது. ஸோ எல்லாமே பிளாக் மணி எல்லாமே வந்து ஒயிட் ஆக்குறாங்க இப்படிதான். ஸோ இந்த சிஸ்டம் வந்து என்ன சொல்றது, ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு மாஃபியா சிஸ்டம் மாதிரி தான் இருக்கு. இது வந்து இடி வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டோன்னா, அமலாக்கத்துறை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சாங்கன்னா அதுக்கு வந்து ஃபுல் டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இடியோட கேஸ் எதுவுமே வந்து இது வரைக்கும் வந்து ஒரு ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணதா எனக்கு தோணலை. ஏன்னா வந்து அது பொன்முடி கேஸாக இருக்கட்டும், துரைமுருகன் கேஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்க வந்து என்ன சொல்லுது, ஒரு ஸ்கேர் டாக்டிக்ஸ் தான். அதாவது வந்து யாராவது ஒருத்தங்களை மிரட்டணும், யாராவது வந்து நம்ம வந்து அடிப்பணியை வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்றது, இடி உங்க மேல பாயும். கிட்டத்தட்ட பொன்முடியெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவரையும் அவர் ஒய்ஃபையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சுன்னு சொல்லும் போது அவங்க போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அவங்க வந்து நிவாரணம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் மினிஸ்டராகவும் ஆயிட்டாரு. இதே தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மேல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவரோட நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க, அதுல வந்து எல்லாருமே எஸ்கேப் ஆகி ஃபாரினுக்கு போயிட்டாங்கன்னு வேற சொல்றாங்க. இன்னைக்கு இடி வந்து உள்ள வந்து அவங்கள வந்து ஸ்கேர் பண்ணியிருக்காங்க. பட் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல அத்துமீறல் பண்றாங்க இடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அத்துமீறல் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதை வந்து that is a different question. அதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் வந்து பேச வர்றது வந்து இந்த சிஸ்டம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி கரப்டட். தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ்ன்றது வந்து it is just a tip of the iceberg அப்படின்னு தான் நான் சொல்றேன். டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னா இது ஒண்ணுமே இல்லை, முப்பதாயிரம் கோடியை விட தாண்டுது அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா ரித்தீஷ் வந்து அவர் கிட்டத்தட்ட two hundred and forty crores two hundred fifty க்ரோர்ஸ்க்கு வந்து ஒரு பில்டிங்கை கட்டுற, பில்டிங்னா பில்டிங் இல்லை, வாழ்ற வீடு, வீடை வந்து இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு கட்டுறாரு அப்படின்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பணப்புழக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு மோடி மேலேயும் பயம் இல்லை, டாடி மேலேயும் பயம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு கடைந்தெடுத்த ஒரு பொலிட்டீஷியனா மாறிட்டாரு அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா அவரும் வந்து என்ன சொல்றது, அந்த ஊழலுக்குள்ள உள்ள வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இனிஷியலா நீங்க உதயநிதி ஸ்டாலின் உள்ள அரசியலுக்குள்ள வரும்போது அவரோட தொகுதியை போயிட்டு எப்படி பார்த்தாரு, வந்து கக்கூசை போய் பார்த்தாரு, பாத்ரூமை போய் பார்த்தாரு, அங்க தண்ணி வழியறத போய் பார்த்தாரு, எல்லாத்தையும் சரி பண்ணாரு. அந்த அரசியல்வாதி என்ன ஆனாங்க, அந்த அரசியல்வாதி என்ன ஆச்சு, எங்கே அந்த அங்க எங்கே அந்த உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? எங்கே அந்த உதயநிதி ஸ்டாலின்? அந்த உதயநிதி ஸ்டாலின் இப்ப இல்லையே. இப்ப உதயநிதி அந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு வந்து மிஸ்டர் இவர் சாராயத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பின்னாடி அவரை காப்பாத்துறதுல தானே அவங்களோட நினைப்பே இருக்கு. இன்னைக்கு எப்படி இப்படி அடிச்ச காசை எப்படி நம்ம வந்து சொத்து சேர்த்து எப்படி வந்து பாதுகாக்கிறது அப்படின்ற ஒரு நிலைமையில தானே இருக்கிறாங்க இன்னைக்கு தானே மிஸ்டர். அதனால தானே மிஸ்டர் ஸ்டாலினும் வந்து இன்னைக்கு போயிட்டு டெல்லிக்கு போயிருக்கிறாரு. ed raid வந்தவொடனே தானே போயிருக்கிறாரு. எல்லாமே ஸ்பெகுலேட்டிவ் தான், நான் அதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து A plus B equal to C அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி தானே இருக்கு இல்லையா? பட் இதனால வந்து ஓகே இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடும், இதனால வந்து இன்னைக்கு வந்து திமுகக்கே ஒரு அதல பாதாளத்துக்கு போயிடும், இந்த உதயநிதி ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, இந்த ஸ்டாலினை அரெஸ்ட் பண்றவங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இன்னும் பொன்முடியவே அரெஸ்ட் பண்ணல அவங்க, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி மேல கேஸ் தான் இருக்கே தவிர அவரை இன்னும் கன்விக்ட் பண்ண முடியல. அதே தான் துரைமுருகன் மேலேயே இன்னும் கேஸ் போட முடியல. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில ஓ இன்னைக்கு நான் நான் அவர் அரெஸ்ட் பண்றவங்க இவர் அரெஸ்ட் பண்றவங்க எல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. ஒண்ணு, திமுகவை ஜெயிக்கணும் அப்படின்னா D M K is a very strong background. திமுகவோட பேக்ரவுண்டை வந்து நம்ம வந்து சாதாரணமாக குறைத்து போடவே முடியாது. ஏன்னா மக்கள் வந்து எதை பத்தியும் கவலைப்படல, அவங்கள அதை பாதிக்கல. அதை அவங்கள அதை பாதிக்காத வரைக்கும் அவங்க திமுக மேல ஒரு அனுதாபியா தான் இருப்பாங்க. இதுதான் வந்து அரசியல். அதை வந்து புரிஞ்சிக்க தெரியாதவங்க தெரிய அவங்க தெரியாமையே வந்து அவங்க போயிடுவாங்க. அதனால தப்பு கிடையாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு அவங்க அதை பாதிக்கலை இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்த குடிக்கிறவன் அதுவும் tasmacல நடக்கிற ஊழல் எனக்கு என்ன ஏன் வந்துச்சு அப்படின்னு தான் அவன் கேட்டுட்டு போயிட்டே இருப்பான். அப்படி இருக்கிற பட்சத்துல நிச்சயமா திமுக தான் திருப்பி வருவாங்க. ஏன்னா அதிமுக வந்து இன்னைக்கு பாஜகவோட போய் சேர்ந்து இருக்கிறாங்க. பாஜக எதிர்ப்பு தான் வந்து தமிழக அரசியல் அடுத்த பத்து வருடத்துக்கு, அதுல மாற்று கருத்தும் கிடையாது. அது தெரியாம இன்னைக்கு அதிமுக தெரியாமல்லாம் இருக்காது, தெரியாமலாம் இருக்காது நிச்சயமா. அதை விட்டுட்டு அவங்க வந்து அதிமுக வேற வழி இல்லாம போய் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி சேர்ந்திருக்கிற பட்சத்துல இன்னைக்கு வந்து திமுகவோட வெற்றியும் யாரும் தடுக்க முடியாது. இது இதனால வந்து ஏதாவது ஒரு பெரிய மாறுதல் வந்துருமான்னா மாறுதலும் வராது. அதான் வந்து ஸ்டாலின் போயிட்டு மிஸ்டர் ஸ்டாலின் போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. இடி நடத்துற மாதிரி நடத்துவாங்க, இந்த சைட்ல வந்து இவங்க பேசுற மாதிரி பேசுவாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுக வந்து வெற்றி பெற்றுட்டு போக போகுது, அவ்வளவுதான். Stalin is a very shrewd politician. அதுக்கு வந்து அவருக்கு hats off. Udhayanidhi Stalin has become a politician, அதுக்கு அவருக்கு எவ்வளோ சீக்கிரமா ஆயிட்டார், அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், அவ்வளவுதான். நான் மக்களா இருக்கிறேன், நாம தான் வந்து கொஞ்சம் விழித்து சரக்கு அடிக்க வேணாம்னு சொல்லலை. அதை வந்து எதுக்கு காத்தால வந்து அடிக்கணும், நைட்டு வந்து பதினோரு மணிக்கு மேலே அடிக்கணும். பட் ஆனால் வந்து திறந்து வச்சிருக்காங்களே, அதுக்கும் ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்றது? மக்கள் தான் நாமளா இருக்கிறவங்க. மக்கள் விழித்து கொண்டால்தான் இதை வந்து நாம நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இதை வந்து மாற்றத்துக்கும் வேற வழியும் தெரியல. இதை உண்மையை தான் நம்ம சொல்றோம்.
பிடித்திருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்தாலும் பேசிட்டு இருக்கிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. சாரி, ஒரு ரெண்டு மாசமா பேச முடியல. இனிமேல் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். வாழ்த்துக்கள் மக்கள் மக்களே, நீங்கள் வந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.